Kerala அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
பல்வேறு நாடுகளை தன்வசப்படுத்தி இருக்கிற என்பிபி அரசாங்கத்தின் சாணக்கியம் ரணிலின் சாணக்கியத்தை விட சற்று அதிகப்படியாக இந்த முறை அது விளையாடியுள்ளது. எங்களுடைய போராட்டம் விடுதலை போராட்டம் என்பது சர்வதேசமயப்படுத்தப்பட்டு தமிழ் மக்கள் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டிருக்காமல் வெளியிலே வந்து தமிழ் உலக நாடுகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த பாணி ஆரம்பத்தில் விளங்கவில்லை. அந்த மாதிரியான பெருந்தன்மையுடன் சகல கட்சிகளும், குறிப்பாக தமிழரசு கட்சி, மற்ற கட்சிகள் ஒருங்கிணையக்கூடிய சாத்தியப்பாடு வரவிட்டால் மிகப்பெரிய தீங்கு, மிகப்பெரிய கேடு தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்தில் காத்திருக்கிறது. நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லுகிறீர்கள்.
அந்த அந்த விடயங்களை நீங்கள் உடைத்து பேசாததன் விளைவுதான் தொடர்ச்சியாக தவறிழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இல்லை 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 நான் ஏற்கனவே அதற்கு பதில் சொல்லிவிட்டேன்.
நீங்கள் சுமந்திரனுக்கு அச்சப்படுகிறீர்களா?
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய பிரமுகர் பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவி அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேயர்களே.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மனித உரிமைகள் கூட்டத்தொடர் தொடர்பில் பல அதிருப்திகள், பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு முன்னதாக இந்த விடயத்தில் ஈழத் தமிழர்களாக அல்லது ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகளாக அல்லது அரசியல் கட்சிகள் மட்டில் இன்று இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை நீண்ட காலமாக மனித உரிமைகள் தொடர்ந்து மனித உரிமைகள் வேலைகளோடு உங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் நீங்கள். அந்த வகையில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு எப்படி தென்படுகிறது? அபாய எச்சரிக்கையாக இருக்கின்றதா அல்லது ஒரு மிகவும் ஒரு சாதகமான சூழ்நிலையை நோக்கி நகர்கிறது?
அதாவது அபாயம் என்பது எதிரிகளால் வருவது. நாங்கள் அதற்கான சிறந்த தற்காப்பு அல்லது ஒரு ஒரு சரியான மூலோபாயத்தை வகுத்துக் கொள்வது எங்களுடைய கையில் இருக்கிறது. தமிழ் மக்களாக, தமிழ் மக்கள் ஒரு திரட்சியாக, தமிழ் மக்களை எழுந்து பார்க்கக்கூடிய வண்ணமாக நாங்கள் எங்கள் வியூகத்தை வகுத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. அது அது வெறுமன தேர்தல் அரசியலுக்கு அப்பால் ஒரு தமிழ் தேசத்தின் திரட்சியாக, தமிழ் தேசத்தின் சிதைவை தடுப்பதாக, முன்னர் நாங்கள் இருந்தபோது உருவாக்கப்பட்ட ஒரு டிஃபெக்டோ ஸ்டேட் அப்படியான ஒரு அடிப்படையிலே அந்த தமிழ் தேசத்தை கட்டமைக்கக்கூடிய, அந்த தமிழ் தேசம் ஒரு பலமான அரசியல் சமூக பொருளாதார ரீதியான மேம்பாடுடைய வியூகங்கள் என்ன என்பதுதான் இன்றைய கேள்வி. அதனுடைய பாதிப்பு நீங்கள் குறிப்பிட்டது போல சர்வதேச தளத்திலே, குறிப்பாக அதன் குவி மையமாக இருக்கிற ஐநா மனித உரிமைகள் கழகம் உட்பட பல தளங்களில் அந்த சிதைவு தெரிகிறது. ஏனென்றால் நான் சற்று பின்னோக்கி போனால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த இதுவரைக்கும் அதற்கு முதல் வரைக்கும் தமிழ் தேசியத்துக்காக போடப்பட்ட வாக்குகளிலிருந்து மாறி தமிழ் மக்களுக்கு இயல்பாக வந்த விரக்திகள், சில கட்சிகளினுடைய போக்குகள் காரணமாக அந்த தமிழ் மக்கள் கொடுத்த ஒரு பகுதி வாக்குகள் வந்து அதனை தந்திரமாக இந்த என்பிபி அரசாங்கம் நல்ல வடிவாக அதை சட்டமாக்கி அதனை ஐநாவிலே உள்ள ஆணையாளர் அலுவலகம் மட்டுமல்ல பல்வேறு நாடுகளிலே அதனை சொல்லியிருக்கிறது. இந்த மக்கள் எனக்கு மண்டே தந்திருக்கிறார்கள். அதாவது வடக்கு கிழக்கிலே என்பிபி கட்சிக்கு பன்னிரண்டு எம்பிகளை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக வட மாநிலத்திலே கணிசமான வாக்குகள், அது இருபத்தைந்து வீதம் என்று நாங்கள் சொன்னாலும் பெரு பெரும்பான்மையான வாக்குகள் என்பிபி கட்சிக்கும், ஒட்டுமொத்தமாக வட வடக்கு கிழக்கிலே ஆக தமிழ் தேசியம் கதைக்கின்ற தமிழரசு கட்சிக்கு எட்டு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு டெலோ கொண்டு என்று பத்து பத்து வாக்குகளும் பத்து எம்பிகளும் கொடுத்திருக்கிற இந்த சூழ்நிலையிலே தான் பல்வேறு அசைவுகளை சாதகமாக ரீகன்சிலியேஷன், அதாவது இனங்களின் ஒரு சமத்துவத்தை முன்வைத்து நகர்த்துவதாக பல்வேறு நாடுகளை தன்வசப்படுத்தி இருக்கிற என்பிபி அரசாங்கத்தின் சாணக்கியம் முன்னர் நாங்கள் எல்லாம் பார்த்த ரணிலின் சாணக்கியத்தை விட சற்று அதிகப்படியாக இந்த இந்த முறை அது விளையாடியுள்ளது. இதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்வோமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், இந்த விடயமானது நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய அனுபவம் அல்லது உங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை நீங்கள் வெளிப்படையாக கூற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. யுத்தம் நிறைவடைந்து அல்லது யுத்தம் ஓய்வுக்கு வந்து ஒரு தசாப்தம் கடந்த நிலையிலும் ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது அரசியல் தலைவர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய களப்பணி என்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது என்பதை விட ஒரு தனிநபர் அரசியலை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அபாயம் எதிரிகளால் வருவது என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். எதிரிகளால் வருவது என்பது உண்மையில் ஒரு லாபகமான சொல்லாடல் தான். ஆனால் இந்த அபாயம் என்பது எதிரிகளால் வருவதை தாண்டி இன்று எம்மவர்களுக்கிடையிலேயே இந்த அபாயம் சுற்றி கொண்டிருக்கின்றது அல்லவா? தமிழ் தேசிய கட்சிகளின் பொது எதிரி யார் என்று கேட்டால் இன்று அடுத்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய கட்சியை அல்லது அடுத்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் தலைவரையே அவர்கள் என்று பொது பிரதான எதிரியாக கூறுகிறார்கள். இந்த இடத்தில் அனுர அரசாங்கமும் அல்லது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் தப்பித்துக் கொள்கிறார்கள் அல்லவா?
நிச்சயமாக அனுர என்பது, என்பிபி என்பது ஒரு மாற்று அல்ல, தமிழ் தேசியத்துக்கு மாற்று அல்ல என்பது முதல் அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுடைய விரக்தி காரணமாக இந்த குறிப்பாக தமிழ் தேசியத்தை சிதைப்பதில் ஆளுக்கால் போட்டி போட்டதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய வாக்கு பலத்தை, திரட்சியை அல்லது அவர்கள் நாளாந்தம் அனுபவிக்கின்ற பல சுமைகளிலிருந்து மீளக்கூடிய எதிர்காலத்துக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய திட்டங்களை முன்வைக்க முடியாத கையறு நிலைதான் இன்று தமிழ் என்பிபிக்கு அறுவடையாக வாக்குகளாக அறுவடையாகியுள்ளது. குறிப்பாக எப்போது இது தொடங்கியது என்றால், பல்வேறு பெருமக்கள் பல்வேறு அறிஞர்கள் சேர்ந்து சென்ற வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்ற போது அதற்கு உடனடியாக நாங்கள் பிரித்தானிய தமிழர் பேர் உட்பட அநேகமான புலம்பெயர் அமைப்புகள் உடனடியாக அதற்கு ஆதரவளித்தோம், பெரும் வரவேற்பு கொடுத்தோம். உங்களுக்கு தெரியும் தமிழ் அந்த விடயத்திலே எவ்வளவு குறுகிய காலத்தில், மிக குறுகிய காலத்தில் ஒரு புதிய சின்னத்துக்கு, வழக்கமாக சொல்லுவார்கள் வீட்டு சின்னத்துக்கு தான் மக்கள் போடுவார்கள் என்று, புதிய சின்னத்தை முன்னிறுத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை மிக குறைந்த வளங்களுடன் அறுவடை செய்யப்பட்டது. அந்த விடயத்திலே நாங்கள் இன்னும் அதனை அது அது காத்திரமாக வந்திருக்கும், அது ஒரு வெற்றி தான். ஆனால் இங்கே பிரதான இரண்டு தமிழ் கட்சியும், குறிப்பாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதற்கு நேர் எதிர்த்து
தமிழர் தமிழரசு கட்சியின் ஒரு பகுதியினர்.
சரி அப்படியே வைத்துக் கொள்வோம், தமிழரசு கட்சியின் ஒரு பகுதியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் வைத்த வியூகம் வந்து மிகவும் தவறான என்று நாங்கள் அன்றே சொல்லுகிறோம். அதனுடைய விளைவுகளையே இன்று நாங்கள் காண்கிறோம். அவர்கள் அதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொண்டிருந்தால் அவர்களை யாருமே தவறு விடுவது இயல்பு. மனிதர்களாக இருப்பவர்கள் தவறுகளை விடுவ விடாதவர்கள் நாங்கள் உட்பட. அப்படியான சிந்தனையிலிருந்து மாற்ற தங்களுடைய கட்சி தங்களுடைய வியூகம் சொல்லி இருக்காமல் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியத்தின் நலனை முன்வைத்து இனியாவது சிந்தித்தால் இப்போது வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய பின்னடைவு தற்காலிகமானதான் இருக்கும்.
திரு ரவி அவர்களே, இந்த இடத்தில் இந்த இடத்தில் தான் உடைத்து பேச வேண்டியிருக்கிறது. நீங்கள் கூறியது போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிராகரிப்போம் என்றார்கள். தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியினர் இல்லை, பொது வேட்பாளர் என்பவர்கள் ஆபத்தானவர்கள், இதனால் சர்வதேசத்துக்கு என்ன செய்தியை சொல்லப் போகிறீர்கள், அவ்வாறெல்லாம் ஒன்றும் கூற தேவையில்லை, இவ்வாறான செயற்பாடு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றும் சுமந்திரனுடைய பழி வாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள் மீது, பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள் பொது வேட்பாளராக நிறுத்தியவர் ஒரு தீவிரவாதியா?
அப்படி சொல்ல முடியாது. அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு ஜனநாயக அரசியலிலே
இல்லை. இப்போது சுமந்திரனுடைய நிலைப்பாடை பார்த்தால் அவரை ஆதரித்தவர்கள் மீது நடவடிக்கை என்கின்றார்கள். இன்று பிளவுபட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசாவிடம் இருக்கக்கூடியவர்களை அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை தளர்த்தி கட்சியில் இணைப்பதாக கூறுகிறார்கள். சுமந்திரன் ஒவ்வொரு மத்திய குழு கூட்டத்திலும் யாரை நீக்குவது என்பதிலேதான் அவர் அவதானமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படியே இந்த தமிழ் தேசிய அரசியலின் ஒரு வன்மம் அல்லது கொடூரம் எப்படி இருக்கின்றது?
இல்ல, அப்படி அப்படி முயற்சிகள் நடந்தால் அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. ஏனென்றால்
அப்படித்தானே திரு ரவி அவர்களே, அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கின்றது?
இல்ல, அதைத்தான் அது யார் செய்தாலும், அது சுமந்திரன் யார் செய்திருந்தாலும் அந்த விடயங்கள் வந்து இன்றைக்கு அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளிலும் அவர்கள் சற்று முன்பின்னா இருந்தால் கூட அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டிய சரியான லீடர்ஷிப் வந்து அங்கே இருக்க வேண்டும். அதிலும் பிரதானமாக இருக்கிற தமிழரசு கட்சி இதை செய்ய வேண்டும் என்று மக்களிடம் எதிர்பார்ப்பு உள்ளது. தங்களுடைய கட்சி மட்டும்தான் என்று நிற்காமல், குறிப்பாக இனி வரப்போற எந்த தேர்தலாக இருந்தாலும் இந்த சறுக்கல், அதாவது தமிழ் தேசிய நீக்கம், அதாவது இலங்கை சிங்கள தேசியத்தை பிரதானமாக முன்னிறுத்திய கட்சிக்கு வாக்கு போடுவது என்பது நார்மலைஸ் பண்ணப்பட்டது. அது கடந்த காலங்களில் நடந்த அந்த தவறு, மாபெரும் தவறு, சறுக்கல் இனியாவது சரி செய்யப்பட வேண்டும் என்றால் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிற கதம்பமாக இருக்கிறவர்களை அரவணைத்து ஒரு குறிப்பிட்ட மையப்புள்ளியில் குறிப்பிட்ட பொது கருத்துடன்பாடு, பொது பொது திட்டங்களை முன்வைத்து அதிலே எல்லோரையும் அணி சேர்ப்பது காலம் தாமதிக்காமல் செய்ய வேண்டியதில்லை. அதுக்கு மாறாக அதனை இன்னும் சிதைத்து சிதைத்து கொண்டு போனால், குறிப்பாக தமிழ் நாங்கள் வாழ் எங்களுக்கு தெரியும் இந்த கிழக்கு மாகாணம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, மிகப்பெரிய வளம் நிறைந்த கிழக்கு மாகாணம் இன்று தமிழ் மக்களுடைய கையை விட்டு மிக வேகமாக சறுக்கி செல்கிறது. தமிழ் மக்களுடைய
அதற்கு வருவதற்கு முன்னர் இன்று தமிழ் தேசிய அரசியலில் நீங்களும் ஒரு ஈழ விடுதலை போராட்டங்களில் எல்லாம் இருந்தவர், அத்தே அவற்றையெல்லாம் நேரடியாக பார்த்தவர், பங்கெடுத்தவர், பல விடயங்களோடு தொடர்புபட்டவர். இப்போது இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலில் இந்த பழி வாங்குகின்ற மனநிலை என்பது உங்களுடைய பார்வையில் தமிழர்களுடைய அறத்துக்கு முரணானது. தமிழர்களிடம் அதி உச்சமாக இருக்கக்கூடியது மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல். இவற்றுக்கெல்லாம் முரணாகவே தொடர்ச்சியாக பழி வாங்குதல் அல்லது தனி மனித ஸ்துதிகளை நோக்கி செல்லுகிறது என்றால் இந்த தமிழ் தேசியம் எங்கு சென்று முடிய போகிறது? அழிவிலா அல்லது மக்களின் அஸ்தமனத்திலா?
எங்களுக்கும் கடந்த காலங்களில் பல சவால்கள் வந்தது. குறிப்பாக பல்வேறு திசையிலிருந்து கல்லறிகள் வந்தது. சில விஷயங்களை நாங்கள் துணிந்து மா மாற்று அதாவது மாறி இருக்கிற உலகங்களிலேயும் மாறி இருக்கிற தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் வடிவத்திலேயும் நாங்கள் முன்வைத்த கருத்துகள் ஆரம்பத்தில் ஜீரணிக்கப்பட முடியாத போது பலர் அதை தூற்றினார்கள். மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள் என்று அந்த அமைப்புகளே குறிப்பாக இந்த சர்வதேசமயமாக்கப்பட வேண்டும், எங்களுடைய போராட்டம் விடுதலை போராட்டம் என்பது சர்வதேசமயப்படுத்தப்பட்டு தமிழ் மக்கள் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டிருக்காமல் வெளியிலே வந்து தமிழ் உலக நாடுகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த பாணி ஆரம்பத்தில் விளங்கவில்லை. ஆனால் அதிலிருந்து எங்களை தூற்றியவர்கள் கூட இன்று அதே அணியிலே அதே பாணியிலே, குறிப்பாக ஐநாவை கையாளுவது சர்வதேசத்தை கையாளுவது என்பதிலே நாங்கள் வகுத்த வியூ வியூகத்திலே வந்து இணைந்திருக்கிறார்கள். அது அப் ஆனால் அவர்களை நாங்கள் தூற்றவில்லை, அவர்கள் வரக்கூடாது என்று சொல்லவில்லை. எங்களுக்கு கிடைத்த எங்களுடைய அரசியல் தெரிவு அல்லது மூலோபாய தெரிவு என்பது இன்றைக்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதே பெரிய ஒரு விஷயம். அந்த மாதிரியான பெருந்தன்மையுடன் சகல கட்சிகளும், குறிப்பாக தமிழரசு கட்சி மற்ற கட்சிகள் ஒருங்கிணையக்கூடிய சாத்தியப்பாடு வரவிட்டால் மிகப்பெரிய தீங்கு, மிகப்பெரிய கேடு தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்தில் காத்திருக்கிறது.
ஆம், ஆ- ஆபத்து எதிர்காலத்தில் காத்திருக்கிறது என்பதற்கெல்லாம் நீங்கள் கூறிய கருத்துக்கள் எல்லோரும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும், நீங்கள் வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை குறிப்பிட்டீர்கள். அதிலும் கூட அஹ், தமிழ் மக்கள் தவறு இழைக்கவில்லை தானே? அஹ், நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? தமிழ் மக்கள் தவறு இழைத்தார்களா இல்லையா யாழ் மாவட்டத்தில் என்பிபியை தெரிவு செய்தது?
இல்லை, தமிழ் மக்கள் தவறு இழைத்தார்கள், அவர்கள் தவறு இழைத்தார்கள் என்பது வாக்கு அடிப்படையிலே எங்களுக்கு கிடைத்த பின்னணி பின்ன அதை அதை நோக்கி தள்ளி சென்றவர்கள் தான் இதற்கு பிரதானமான காரணம். அந்த நிலைமையை, அதாவது அரசியல் வங்குரோத்து, அரசியல் ரீதியான பின்னடைவு, அது மட்டுமில்லை, தம் தமிழ் மக்கள் பதினாறு வருஷமாக காத்திருப்பிலே இருந்து விட்டார்கள். தமிழ் மக்களுடைய காத்திருப்பு தக்க வைத்துக் கொண்டு தமிழ் மக்களுடைய நாளாந்த பிரச்சனைகளில் அவர்களை நாளாந்த பிரச்சனைகள் நாளாந்த அவர்களுடைய வாழ்வு வாழ்வியல் பிரச்சனைகளை பற்றி எந்தவித அக்கறையும் கொள்ளாமல் தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலில் மட்டுமே நாட்டமாக இருப்பது என்பது அதை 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 விட மாற்று தெரிவாக ஒரு அழகிய முகத்தை காட்டிக் கொண்டு வந்த ஒரு புதிய சிங்கள தேசிய இனவாதத்துக்கு பலியானது. தமிழ் மக்களை வழிநடத்த வேண்டியவர்கள் வழிநடத்தாமல் விட்டதன் பிழை.
இல்லை, எங்கும் தமிழரசு கட்சி தானே ஒரு தவறு இழைத்திருக்கு. எங்கும் தமிழரசு கட்சியினுடைய ஒரு தவறு உங்களுடைய கண்ணுக்கு தெரிகின்றதா?
நிச்சயமா
அதாவது வேட்பாளர் தெரிவிலே அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் சில வேட்பாளர்களை போடுங்கள் என்று கேட்கின்றார். அங்கு ஒரு தெரிவுக்குழு இருக்கின்றது. அது சுமந்திரனின் தெரிவுக்குழு என்றுதான் பின்னர் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த அந்த அப்போது அங்கிருந்த வேட்பாளர்களில் அதிகளவான வேட்பாளர்களை தெரிவு செய்வோம் என்ற போது சுமந்திரன் காடு மேடெல்லாம் தேடி பெண் வேட்பாளர்களிலிருந்து எட்டு வேட்பாளர்களோடு சுமந்திரன் தனியாக தன்னுடைய வெற்றிக்காக களமிறங்கிய அதிருப்தியைத்தானே தமிழ் மக்கள் என்பிபியை நோக்கி நகர்த்தினார்கள். இதில் தவறு இழைத்தது தமிழ் கட்சி என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
பெண்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், இளையோர் முன் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதில் அமைப்பு ரீதியாக மட்டுமல்ல, ஒரு தமிழ் தேசியத்தின் நலன் விரும்பிகளாக நாங்கள் எப்போதுமே அதில் மிக அக்கறையுடன் இருக்கிறோம். காடு மேடுகள் எல்லாம் தேர்தலுக்கு அப்பால் சரியான சிறந்த தேர்வு தேர்வுகளுக்குரிய ஆட்கள் அங்கே இருந்தார்கள். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இளையோர் இன்றைக்கு எண்பது பேருக்கு மேலே எங்களுடைய இளையோர் அமைப்புகளிலே ஆக்டிவாக இருக்கிறார்கள். அவருடைய படிப்பு கல்வி இதுகளுக்கு அங்கால அவர்களால் முடிஞ்ச அளவு கான்ட்ரிபியூட் பண்ணுறார்கள். இன்றைக்கு பல் பல்வேறு மக்கள் பல்வேறு மக்களுடைய விருப்பம் வந்து இளையோரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் என்று தவிப்பிருக்கும் போது அதனை நடைமுறையில் நாங்கள் செயல்படுத்தி காட்ட வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளே சொல்லுவார்கள், எங்களுடைய இளையோரே அங்கிள் உங்களுடைய பல பல புலம்பெயர் அமைப்புகள் அங்கிள்ஸ் அண்ட் ஆண்டிஸ் தான் இருக்கணும், தங்களை போன்றவர்களுக்கு இடமில்லை என்று பகுதியாக சொல்லுவார்கள்.
இல்லை, நீங்கள் என்பிபியின் வெற்றியை யாழ் மக்களின் பிழை அல்லது அவர்களுடைய பிழையான தெரிவு என்பதை கடந்து ஏன் தமிழரசு கட்சியின் அயோக்கியத்தனமான தெரிவு என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இல்லை,
நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லுகிறீர்கள்.
அந்த அந்த விடயங்களை நீங்கள் உடைத்து பேசாததன் விளைவுதான் தொடர்ச்சியாக தவறிழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இல்லை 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 நான் ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லிவிட்டேன்.
நீங்கள் சுமந்திரனுக்கு அச்சப்படுகிறீர்களா?
நான் என்னுடைய கருத்தை தெளிவாக வைத்திருக்கிறேன். சுமந்திரனாக இருந்தாலும் அல்லது அவருக்கு பக்கபலமாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் அன் தாங்கள் வகுத்த வியூகங்கள் தங்களுக்கு எதிராக, அதாவது தமிழ் தேசியத்துக்கு எதிராக வந்ததை உணர்ந்து கொண்டு, இப்ப அண்மையில கூட செல்வம் அடைக்கலநாதன் கூறுகிறார், அடுத்த மாநசபை தேர்தலுக்கு முன்னர் தமிழ் கட்சிகள், குறிப்பாக அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து குறிப்பாக வீட்டு சின்னத்தில் போடுகிறோம் என்றால் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார். இது வாக்கு வங்கி அரசியல் மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய இருப்பை தக்க வேண்டிய நேரம், தமிழ் மக்களுடைய பலத்தையும் திரட்சியையும் காட்ட வேண்டிய நேரம்.
ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் உணர்கிறீர்களா? அமரர் சம்பந்தன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அவர் மீது அரசியல் ரீதியான பிழைகள் கூட என்றும் நாமும் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இன்று ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடர் ஒன்று இடம்பெறுகிற காலத்தில் சம்பந்தன் உயிரோடு இருந்திருப்பாராக இருந்தால் இந்த விடயத்தை சர்வதேசம் எந்த வகையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக மாற்றியிருக்கும்? இன்று சர்வதேசத்தை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த இடத்தில் ஒரு முக்கிய இடம் பெறவில்லை என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா?
அதாவது நான் ஏற்றுக்கொள்கிற ஒரு விதத்தில் எப்படி என்று சொன்னால், சம்பந்தர் காலத்தில் இருந்த என்பது ஒரு பலமான தமிழ் தேசிய கட்சி, ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு சிதையாத ஓரளவுக்கு ஒரு மற்ற சிங்கள தேசிய கட்சிகளுக்கு சவால் விடுகின்ற ஒரு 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 விதமான ஃபார்மேஷனில் இருந்தது. அது சம்பந்தர் இருந்தாங்க, யாரா இருந்திருந்தாலும் அந்த பலம் வந்து ஒரு ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பலமாக டிஎன்ஏ தன்னுடைய இயன்ற அளவுக்கு தக்க வைத்துக் கொண்டது இன்று இல்லை. அப்படியான ஒரு ஃபார்மேஷனை யார் கொண்டு வருவார்கள்? சரியான லீடர்ஷிப் என்பது மக்களை அரவணைத்து இந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட கட்சிகளை அரவணைத்து அரசியல் வியூகம் ஒன்றை வர வகுக்க வேண்டும். அந்த அரசியல் வியூகத்துக்குள்ளே தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் அந்த எதிர்காலத்தை தக்க வைக்கக்கூடிய பொருளாதார அரசியல் சமூக மூலோபாயம் இருக்க வேண்டும். இங்கே இந்த கட்சிகளிடம் குறிப்பாக தமிழரசு கட்சியை மட்டுமல்ல ஏனைய கட்சிகளிடம் இந்த வியூகம் கிடையாது. குறிப்பாக இழந்து ஒன்றுக்கும் கிழக்கு மாகாணம் உட்பட தம் மக்களுடைய தேசத்தின் சிதைவை வந்து கையாளக்கூடிய வெறுமன அபிவிருத்தி அரசியல் என்று சொல்லி போட்டு போகிறார்கள். அப்படி அல்ல, அதை கையாளக்கூடிய வியூகம் வகுக்கக்கூடிய சிறந்த தலைமைகள் எங்களுக்கு வர வேண்டும். அதனை கையாளக்கூடிய செயலாற்றல் உள்ளவர் வர வேண்டும். அது யாரா இருந்தாலும் அதற்கான வறட்சி அங்கே நிலவுகிறது. இது எதிர்காலத்தில் எங்களுடைய எங்களுடைய தமிழ் தமிழ் மக்களுடைய அரசியல் வேணவாவை படிப்படியாக சிதைக்கக்கூடிய வேலையில் நடக்கும்போது ஒரு துணிச்சலான நேர்மையான ஒரு ஒரு அதாவது உலகத்தின் ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதனை கையாளக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு சரியான தலைமை அங்கே உருவாக வேண்டும். அந்த தலைமை அங்கே உள்ள தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டக்கூடிய வல்லமையுடன் இருக்க வேண்டும். காழ்ப்புணர்வுகள் அங்கே இன்னும் இன்னும் எங்கள் தேசத்தை பலவீனப்படுத்தும்.
சம்பந்தன் இல்லாத வெற்றிடம் என்பதை கடந்து சம்பந்தன் இல்லா இல்லாத பின்னர் ஏற்பட்ட கதிரை சண்டைகளால் ஈழத்தமிழர்கள் சர்வதேசத்தால் கிட்டத்தட்ட ஒரு புறந்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு முக்கியமான ஒரு ஒரு முக்கியமான
ஒருவேளை சம்பந்தன் இல்லாத இந்த சூழ்நிலையில் பொது வேட்பாளர் விடயத்தில் ஒரு திரட்சியை ஏற்படுத்தி இருந்தால் கூட இன்று ஒரு பெரும் அழுத்தமாக மாறியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
நிச்சயமா நிச்சயமா அங்கே தவறு விட்டவர்கள் உண்மையிலேயே அவர்களுடைய தவறுகள் என்பது அரசியல் முதிர்ச்சியின்மையோ அல்லது குறுகிய சிந்தனையோ, இந்த அந்த தவறு என்பது அதிலிருந்து மீண்டெழுவதற்கான வாய்ப்புகள் இப்போதும் நாங்கள் கொடுக்கத்தான் வேண்டும். அது எப்படி இருக்கணும் என்றால் கடந்த தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு இப்ப மாறி இரு இப்போது எங்களுக்கு முன்னாலே இந்த சர்வதேச வியூகங்கள் எங்களுக்கு கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் எங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாங்கள் அதிலிருந்து மீண்டெழுவதற்கான வெறுமன வாக்கு வங்கி அரசியல் மட்டுமல்ல, தமிழ் மக்களை பாதுகாக்கக்கூடிய, தமிழ் மக்களுடைய நிலங்களை பாதுகாக்கக்கூடிய, தமிழ் மக்களுடைய அரசியல் சமூக பொருளாதார ஆற்றலை பெருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இனிமேல் எங்களுடைய எதிர்காலத்திற்குரிய நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக தாயத்தில் உருவெடுக்க வேண்டும். வெறுமன அறிக்கைகள் கொடுப்பது, அடுத்தடுத்த அறிக்கைகள் அனுப்புவது என்பதும் சிவில் சமூகம் உட்பட தமிழ் தேசிய கட்சிகள் உட்பட அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். நீங்கள் அனுப்புகின்ற அறிக்கைகள் வந்து நல்லதுதான், அதிலே அங்கே பெரிய முரண்பாடு இல்லை. ஆனால் அந்த அறிக்கைகளுக்கு பின்னால் அவை யாரிடம் சென்று சேருகிறது? நீங்க உங்களுக்கு உங்களுக்கு விரும்பிய விளைவுகள் வர வேண்டும் என்றால் உங்களுடைய பக்கத்தாலே, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற பக்கத்தாலே அந்த அறிக்கையில் உள்ள விஷயத்தை எடுத்து அமுலாக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளும் நாங்களும் நீங்கள் இணைந்து செய்யக்கூடிய இடைவெளிகள் இல்லாத அந்த ஸ்பேஸை நாங்கள் உருவாக்க வேண்டும். குறிப்பாக புலம்பெயர் மக்களாலே சில விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் அந்த அதுக்கான ஆணையை கொடுக்க வேண்டியது எங்களுடைய ஈழத்திருநாட்டில் இருக்க எங்களுடைய தமிழ் மக்கள் தான். அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, கட்சிகளாக இருந்தாலும் சரி, சிவில் சமூகமாக இருந்தாலும் சரி, அறிக்கைகளுடன் மட்டும் நிற்காமல் காத்திரமான நாடுகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு அணிவகுப்பை அல்லது ஒரு வேலை பகுப்பை நாங்கள் செய்வோமாக இருந்தால் இன்று பலஸ்தீனிய மக்களுக்கு எப்படி ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. கடந்த அறுபது எழுபது வருடமாக அவருடைய ராஜதந்திர வியூகம் வெற்றியளிப்பதற்கு காரணம் அது யுஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலாக இருக்கலாம் அல்லது ஜெனரல் அசம்பிளி பொதுச்சபையாக இருக்கலாம். அந்த அளவுக்கு அந்த நாடுகள் அவர்களுக்கு பின்னால் இருப்பது காரணம் குறிப்பாக அரபு நாடுகள், முஸ்லிம் நாடுகள் மற்றும் நான் அலைன் கண்ட்ரி என்கிற அனுசர நாடுகள் ஆரம்பத்திலிருந்து அவர்களுக்கு கொடுத்த அரசியல் ராஜதந்திர ஆதரவு தளம். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அப்படி ஒரு நாடும் எங்களுக்கு ஆதரவாக இரு இதுவரை இருக்கவில்லை. ஆகவே நாங்கள் எங்களுக்குடைய சிறப்பு தகுமைகளை உருவாக்கி, நாங்கள் எங்களுக்குடைய வேலைப்பகுப்பை உருவாக்கி ஒவ்வொரு கண்டங்கண்டமாக ஒவ்வொரு அமைப்புகளோ ஒவ்வொரு நாடுகளோ ஒவ்வொரு புலம்பெயர் அமைப்போ அல்ல தமிழ் தேசியவாதிகளோ அதற்கான பொருளாதார பலத்தையும் பெருக்கிக் கொண்டு அதற்கான சிறப்பான ராஜதந்திர பலத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு தாங்கள் இதனை வகுக்காவிட்டால் எதிர்காலத்தில் எந்த ஒரு எந்த ஒரு சர்வதேச தளத்திலும் நாங்கள் பின்னடைவைத்தான் சந்திக்க வேண்டி வரும்.
ஆனால் ஈழ ஈழத்தமிழர்களிடம் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இப்போது அரசியல் கட்சிகளிடம், புலம்பெயர் அமைப்புகள் எல்லாம் அரசியல் கட்சிகளிடம் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. மொழி ஆளுமை அல்லது மொழி இருக்கின்றவர்கள் தான் இந்த விடயங்களை கையாள முடியும் என்று. ஈழ விடுதலை போராட்டத்தில் பல பரிணாமங்களை பார்த்தவர் நீங்கள், பல தசாப்தங்கள் இருந்தவர் நீங்கள் என்ற வகையில் மொழி இல்லாவிட்டால் ஈழத்தமிழர் விவகாரங்களால் எதுவும் சாதிக்க முடியாது, கொழும்போடு தொடர்பில் இருக்க வேண்டும், மொழி வல்லமை வேண்டும் என்றெல்லாம் கூறிக்கொண்டு, குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய இப்போதைய தாரக மந்திரம் அதுவாகத்தான் இருக்கின்றது. அதில் மொழி வேண்டும் அல்லது கொழும்போடு தொடர்பு வேண்டும் என்றால் தமிழரசு கட்சியின் அரசியல் தமிழ் தேசிய மைய அரசியலாக இருக்கின்றதா அல்லது சிங்கள தேசிய மைய அரசியலின் ஒரு முகவராக இருக்கின்றதா?
முதலாவது மொழி மொழி வல்லமை என்பது ஒரு உரையாடலுக்கு தேவைதான், இல்லை என்று இல்லை. ஆனால் கொழும்பு மையத்தை கொண்டிருப்பது என்று நீங்கள் சொல்ல எனக்கு புரியவில்லை. அடுத்தது வந்து சரியான வியூகங்கள் பார்க்கக்கூடிய, சரியான மூலோபாயங்கள் இன்றி, சரியான பிரச்சனை ஆழமாக
கொழும்போடு தொடர்பாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது கொழும்பில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் தான் இன்று தமிழ் கட்சிகளினுடைய தலைவர்களாக வர வேண்டும். அல்லது அந்த இடத்தை இப்ப இப்போது சொல்ல போனால் பதில் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் எல்லா விடயங்களையும் பறித்தெடுத்துக் கொண்டு வைத்திருக்கின்றார் அந்த கட்சியிலே. அது ச பதில் செயலாளராக இருக்கலாம். கிட்டத்தட்ட அவர் அந்த கட்சியிலே நமது பகுதிகளில் நமது கிராமங்களிலே பக்கத்து வீட்டுக்காரர் வேலி இல்லாத வளவை அடாத்தாக பிடிப்பது போன்று கட்சியை சுற்றி வளைத்து பிடித்திருக்கின்றார். அதுதான் வினா.
இல்லை. கொழும்பு கொழும்பு மைய அரசியல் என்பது நீண்ட காலமாக தமிழ் அரசியல்வாதிகளில் இருக்கிற ஒரு பிரச்சனையாக விவாதிக்கப்படுகிறது. கொழும்பு மைய அரசியல் என்பது கொழும்பிலே இருப்பவர்கள் வசிப்பவர்களை குறிப்பிடவில்லை. கொழும்பின் நலன்களை முன்னகர்த்துவதாக அல்லது அதோடு இணக்கப்பாடாக செல்வதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையாக இருக்கு. கொழும்பு மைய அரசியல் என்பது பிரச்சனைக்கு தீர்வா அல்ல அதுதான் பிரச்சனையா என்பதை சிந்திக்கக்கூடியவர்கள் வேண்டும். எங்களுக்கு தமிழ் மக்களுடைய கிராமம் கிராமமாக சென்று அவர்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், அவர்கள் என்ன அவருடைய இதய துடிப்பு ஆத்மா என்ன என்ன கேட்கிற என்பதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், அதனை டிரான்ஸ்லேட் பண்ணி செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்து அது கொழும்புல இருந்தா என்ன, மன்னார்ல இருந்தானு, மட்டக்களப்பு அம்பாரில் இருந்தானு, அந்த கிராம மட்டத்திலே சாதாரண தமிழ் மக்களுடைய அரசியல் வேணுமால் அவருடைய நாளாந்த பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள முடியாத யாராக இருந்தாலும் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். அரசியல் என்பது வெறுமன ஒரு பாராளுமன்ற கதைகளுக்காக மட்டுமல்ல, தங்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களிலே மட்டும் சிந்திக்கிறவர்கள் அரசியல் தமிழ் தேசிய அரசியலை கையாளக்கூடாது. அப்படியான தம் மக்களுடைய இதய துடிப்பை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் கடந்த காலத்திலும் மட்டுமில்லை எதிர்காலத்திலும் வந்து தமிழ் தேசியத்தை சிதைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு மாற்றாக இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் கிராமம் கிராமமாக ஒவ்வொரு நகரங்களாக வியூகங்களை வகுத்து அந்த மக்களை திரட்சியுடன் எழு எழுச்சி கொள்ள செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு அரசியல் மட்டுமல்ல, தங்களுடைய நாளாந்த விவகாரங்களிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய செயல்திறமை உள்ளவர்கள் பலர் இருக்கிறார்கள். இளையோர் மட்டுமல்ல, ஏனைய அறிஞர்கள் இருக்கிறார்கள், ஏனையவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நின்று இந்த வியூகங்களுக்குள் முதன்மைப்படுத்தப்படவில்லை. அது புலம்பெயர் நாடுகளிலும் இருக்கிறார்கள், அங்குள்ளவர்களும் இருக்கிறார்கள். அப்படியானவர்களை நோக்கி நாங்கள் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் அவர்களை குறிப்பாக சிவில் சமூகங்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அதாவது சிறந்த திறமைசாலிகளை இனங்கண்டு அவர்களை தங்களுடைய வியூகம் வகுப்பதிலோ மூலோபாயம் வகுப்பதிலோ செயல் செயல் திட்டம் வகுப்பதிலோ மாகாண சபை எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய பங்களிப்பை கொண்டுவராமல் நிச்சயமாக தமிழ் தேசியம் என்பது வெறுமன வாய்ப்பேச்சாக முடிந்துவிடும். நாங்கள் கண்ட கனவு விடுதலை என்பது எதிர்காலத்தில் தன் இப்படியான செய்ததையே திருப்பி திருப்பி செய்யும், சொல்வதையே திருப்பி திருப்பி சொல்லுகின்ற கிளிப்புள்ளிகளாக அரசியல்வாதிகளோ தமிழ் தேசிய கட்சிகளோ தமிழ் தேசிய ஆர்வலரோ இருக்க முடியாது. உலகம் இன்றைக்கு மாறிக்கொண்டு போகிறது. இன்றைக்கு மேற்குலகம் நினைத்தால் ஒரு கடுமையான தீர்மானத்தை கொண்டு வரும் என்ற நிலைமை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினஞ்சுக்கு பிறகு இன்றைக்கு இல்லை. மேற்குலகுக்கு எதிரான அணிகள் உலகம் பூராக கசப்புகள் இன்றைக்கு எங்களுக்கு பாடங்களை கற்றுத்தர வேண்டும். மேற்குலகுக்குள் மட்டும் முடங்கி கொண்டிருந்து கொண்டு எங்களுக்கு அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று சொல்ல முடியாது. பல பல அமைப்புகள், புலம்பெயர் அமைப்புகளிலேயே மேற்குலகின் ஆதரவு மட்டும் இருந்தால் காணும் நாங்கள் கடுமையான தீர்மானத்தை கொண்டு வரலாம் என்பது பகல் கனவாகிவிட்டது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே எங்களுக்கு தெரிந்தது, இன்று அது நிதர்சனமாக தெரிகிறது. அந்த நிலையிலிருந்து அது இது தமிழ் தனியே தமிழ் தேசிய கட்சியிலே மட்டுமல்ல, இந்த புலம்பெயர் அமைப்புகளும் வந்து தங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வந்து அவர்கள் தாங்களாக ப்ரோஆக்டிவாக முன்முயற்சி எடுத்து சில நாடுகளை, குறிப்பாக வளர்ந்து வரும், அதாவது அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளை அவர்கள் கையாள முடியாவிட்டால் எங்களால் சரியான ஒரு தமிழ் தேசிய விடுதலைக்கான சரியான தீர்மானங்களையோ சர்வதேச தளத்தின் ஆதரவையோ எங்களால் பெற்றெடுக்க முடியாது. நாங்கள் அந்த எல்லா அமைப்புகளுடன் சேர்ந்து இணைந்து வேலை செய்யத்தான் விரும்புகிறோம். உண்மையான நேர்மையான தமிழ் தேசியவாதிகளோடு தமிழ் பிரித்தானிய தமிழர்களோடு என்றைக்கும் நட்புறவோடு கடந்த கால கசப்புகளை மறந்து நாங்கள் எப்பயுமே இணைந்து செயல்படுவோம். இதே விஷயத்தை தான் தாயத்துள்ள மக்களுக்கும் கேட்கிறோம். உங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் நீங்கள் வலிமையாக அவர்களுடைய கோட்பாட்டு ரீதியான அரசியலையும் அவர்களுடைய நடைமுறை அரசியலையும் நீங்கள் கேள்விகள் கேட்க வேண்டும். அந் அவர்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்கள்லாம் வாக்கு போட போகிறீர்கள். அவர்களை தட்டி கேட்க வேண்டும். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக நீங்கள் ஒரு அரசியல் திரட்சியாக அங்கே உருவெடுத்தால் நிச்சயமாக இந்த தனிமனித ஓட்டங்கள் இடம் இடம் கொடுக்க தனிம ஓட்டங்களுக்கு இடம் இருக்காது. இதனைத்தான் நாங்கள் எங்களுடைய பார்வையில் சொல்லுகிறோம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு தமிழ் தேசிய அரசியலிலும் சர்வதேச ரீதியாக முக்கியம் பெற்றிருக்கக்கூடிய விடயங்களிலும் தமிழ் தேசிய அரசியலின் ஈடுபாடுகளும் திரட்சிகளும் எவ்வாறு இருக்க வேண்டும், தமிழ் மக்களின் ஒற்றுமையை சர்வதேசம் எவ்வாறு பார்க்கின்றது, தமிழ் மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகளின் பலவீனங்கள் எவ்வாறான ஆபத்துக்களில் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது என்கின்ற பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழரசன், நன்றி நேயர்களே.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.